தமிழக அரசியல் வரலாற்றில் புதிய அத்தியாயம் உருவாகியுள்ளது. இதற்கு முதல் வித்தாக தமிழகத்தின் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளராக சசிகலா அவர்கள் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். தேர்வு செய்யப்பட்ட நாளிலிருந்தே சசிகலா அவர்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்பி வந்தன. சசிகலா அவர்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்பி வந்த நிலையில் சசிகலா அவர்கள் தமிழக முதலமைச்சராக வேண்டும் என்று ஆசை கொண்டார். இந்த ஆசையின் வெளிப்பாடாக பிப்ரவரி ஐந்தாம் தேதி அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சசிகலா அவர்கள் ஒருமனதாக சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் O.Paneerselvam அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாகவும் கூறினார். இது தமிழக மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. ராஜினாமா செய்த பிறகு இரண்டு நாட்களாக O.Paneerselvam எங்கிருக்கிறார், என்ன செய்கிறார் என்று யாருக்கும் தெரியவில்லை. பின்னர் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய நினைவிடத்திற்கு வந்து மௌனாஞ்சலி செலுத்திய OPS அவர்கள் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து திடுக்கிடும் சில தகவல்களை வெளியிட்டார். அந்த தகவலில் நான் வற்புறுத்தலின் பெயரில் தான் ராஜினாமா செய்தேன் என்றும் கழகத்தின் பொதுச் செயலாளராக மதுசூதனன் தான் இருக்க வேண்டும் என்று அப்போலோ மருத்துவமனையில் இருக்கும் பொழுது ஜெயலலிதா அவர்கள் என்னிடம் கூறியதாகவும் அவர் கூறினார். அதன் பின்னர் போயஸ் கார்டனில் அமைச்சர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த அமைச்சர்கள் கூட்டத்தில் O.Paneerselvam அவர்களை பொருளாளர் பதவியிலிருந்து நீக்கப் போவதாக கட்சியின் பொதுச் செயலர் சசிகலா அவர்கள் கூறினார். இதையடுத்து OPS அவர்களுக்கு அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்களுடைய ஆதரவு கிடைத்துள்ளது. இன்று காலை OPS அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கப் போவதாக கூறினார். அதையடுத்து சற்று முன் செய்தியாளர்களை சந்தித்த OPS அவர்கள் தீபாவை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று ஒரு செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு தீபா அவர்களை ஜெயலலிதா அவர்களுடைய அண்ணன் மகன் என்ற விதத்தில் நான் மதிக்கிறேன். ஜெயலலிதா அவர்களுடைய அண்ணன் மகளான தீபா அவர்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன். நீங்கள் என்னுடன் சேர்ந்து செயல்படுங்கள், உங்களுக்கு என்னுடைய ஆதரவு இருக்கிறது என்றும் கூறினார். ஜெயலலிதா அவர்களுடைய அண்ணன் மகளான தீபா அவர்களுக்கு OPS அவர்கள் தன்னுடைய ஆதரவை தெரிவித்தது சசிகலாவுக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கும் என பலரும் தெரிவிக்கின்றனர். முன்னதாகவே தீபா அவர்களுக்கு பெரும்பாலான அதிமுக மற்றும் பொதுமக்களுடைய ஆதரவு கிடைத்துள்ளது. அது மட்டுமல்லாது OPS அவர்களுக்கு தற்பொழுது அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்களுடைய ஆதரவும் கிடைத்துள்ளது. தொண்டர்களுடைய ஆதரவை வைத்து இருவரும் இணைந்து புதிய கட்சியை உருவாக்குவார்களோ என்ற நிலை உருவாகியுள்ளது. இவர்கள் இருவரும் புதிய கட்சியை உருவாக்குவார்களா அல்லது அஇஅதிமுகவை சசிகலாவிடமிருந்து மீட்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.